Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
ஆறாக உயர்ந்த பலி எண்ணிக்கை, கள்ளச்சாராய வியாபாரிகள் கைது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் நேற்று கள்ளச்சாராயம் விற்கப்பட்டதாகவும் அதனை அந்த பகுதியைச் சேர்ந்த சிலர் வாங்கி குடித்ததாகவும் கூறப்படுகிறது. வாந்தி, மயக்கம் மற்றும் வயிற்று வலியால் ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டான சுரேஷ், பிரவீன், சேகர், மற்றொரு சுரேஷ் நேற்று சிகிச்சை பலனின்றி இறந்தனர். தொடர்ச்சியாக பலர் இதுபோன்ற உபாதைகளுடன் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆக தொடங்கினர். ஆனால் போலீஸ் மற்றும் கலெக்டர் தரப்பில் இறப்புக்கு கள்ளச்சாராயம் காரணமில்லை என கூறப்பட்டது. அதே நேரம் சாராயம் குடித்துதான் அவர்கள் இறந்ததாக உறவினர்கள் கூறினர். சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்தனர். இந்த சூழலில் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்த மணிகண்டன், புதுவை ஜிப்மர் மருத்துவமனையில் அட்மிட்டான மாயக்கண்ணனும் இன்று மாலை இறந்ததால் பலி எண்ணிக்கை 6ஆக உயர்ந்துள்ளது. ஒரு பெண் உட்பட 13 பேர் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் உயர் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். கள்ளச்சாராய விவகாரம் தொடர்பாக கருணாபுரம் பகுதியைச் சேர்ந்த கண்ணுக்குட்டி என்ற கோவிந்தராஜ், அவரது மனைவி விஜயா மற்றும் தாமோதரனை கைது செய்து கள்ளக்குறிச்சி போலீசார் விசாரிக்கின்றனர். பலமுறை சிறை சென்றுள்ள கண்ணுக்குட்டி மீண்டும் மீண்டும் கள்ளச்சாராய விற்பனையை தொடர்ந்து வந்துள்ளதாக கூறப்படுகிறது.
இரண்டு அமைச்சர்களையும் ஸ்டாலின் பதவி நீக்கம் செய்ய வேண்டும். தமிழக பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலையின் அறிக்கை. கள்ளக்குறிச்சியில் 5 பேர் கள்ளச்சாராயத்திற்கு பலியானது அதிர்ச்சி அளிக்கிறது. 10க்கும் மேற்பட்டோர் அட்மிட் ஆகியுள்ளனர். மரக்காணம் மதுராந்தகத்தில் கள்ளச்சாராயத்திற்கு 23 உயிர்களை பறிகொடுத்து ஓராண்டே ஆன நிலையில் கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்த திமுக அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்பது தெளிவாகிறது. கள்ளச்சாராய வியாபாரிகளுடன் திமுக அமைச்சர் மஸ்தான் நெருங்கிய தொடர்பில் இருந்தது கடந்த ஆண்டே தெரிந்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கண் துடைப்புக்காக நாடகமாடி மீண்டும் 5 உயிர்களை பறித்திருக்கும் திமுக அரசுக்கு வன்மையான கண்டனங்களை தெரிவிக்கிறேன். கள்ளச்சாராய விற்பனையை தடுக்காமல் தொடர்ந்து உயிர்கள் பறிபோனதற்கு மதுவிலக்கு அமைச்சர்தான் பொறுப்பேற்க வேண்டும். அமைச்சர்கள் மஸ்தான், முத்துசாமி இருவரையும் முதல்வர் ஸ்டாலின் பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார்.
நீதிபதி சந்துருவின் ஆய்வறிக்கை பிரச்சினையை அதிகரிக்கும். சென்னையில் இன்று பாஜக செயற்குழு கூட்டம் மாநில தலைவர் அண்ணாமலை தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது.
நாங்க ஒத்துக்கிறோங்க அண்ணே, பள்ளிக்கூடத்துக்குள்ள ஜாதிக்கு வேலை இல்லை, ஒத்துக்கிறோம். கடிவாளம் போடணுமா? கடிவாளம் போடணும்.
அதற்கான நேரம் வந்துருச்சா? நேரம் வந்துருச்சு. அதற்கு சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்கள் உடன்பாடு இல்லை. ஒரு தரப்பு சிந்தனையை புகுத்துற மாதிரி இருக்கு. அதனால் முதலமைச்சர் அவர்கள் அந்த ரிப்போர்ட் அப்படியே என் டோட்டோ நான் எடுத்துக்குவேன், அதை அப்படியே நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்னா இன்னைக்கு இருக்கு, நன்றிங்கண்ணா, இன்னைக்கு இருக்கும் வரை இருக்கிறத விட இன்னும் அதிகமான பிரச்சனைகளை தான் நீதியரசர் சந்துரு அவர்களுடைய அந்த ஆய்வறிக்கை இன்னும் அதிகமாகத்தான் உருவாக்கும் என்பது எங்களுடைய கருத்து.
பி டீமா திமுகவுக்கு எதிரியே நாங்க தான். தஞ்சாவூரில் கட்சி நிர்வாகியின் இல்ல திருமண நிகழ்ச்சிக்கு அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி சென்றார்.
தினகரன் வந்து திமுகவோட பி டீமா நீங்க செயல்படுறதாக அவங்க வந்து விமர்சனம் செய்து வராங்க.
அண்ணா திமுக எதிரி அண்ணா திமுக, இது அனைவருக்கும் தெரியும். அவருக்கு ஏதாவது சொல்ல வேணும், விறுவிறுப்பான செய்தி பத்திரிகையிலும் ஊடகத்தில் வரணும், அதுக்காக அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா இல்லைன்னா மக்களை அவர் மறந்துடுவாங்க, அதுக்காக இப்படிப்பட்ட கருத்தை சொல்லிட்டு இருக்காரு. இன்றைக்கி வேண்டுமென்றே திட்டமிட்டு இன்றைக்கு தனியாரிடமிருந்து இன்றைக்கு போக்குவரத்து ஊழியர்களை பணியமர்த்துவது கண்டிக்கத்தக்கது. அதனால் யார் காப்பாற்றிட்டு இருக்கிறா? இப்போ தான் காப்பாற்ற வந்திருக்காங்களா? இது என்ன ரீஎன்ட்ரி? என்ன வேலைக்கு போகிறதா? எனக்கு வேலைக்கு போயிட்டு இருந்து ஒரு 3 வருஷம் நின்று விட்டு மறுபடியும் வந்து வேலைக்கு சேர்ந்துக்கலாம். 2021 என்ன சொன்னாங்க? நான் பொது வாழ்விலிருந்து விலகி விட்டேன்னு சொன்னாங்க. இப்போ ரீஎன்ட்ரிங்கிறாங்க. இத்தனை நாள் கட்சி காப்பாற்றினது யார்? தொண்டன். கடந்த முறை 39க்கு 38 பேர் வெற்றி பெற்றாங்க. அப்பொழுதாவது நாடாளுமன்றத்தில் மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து நீட் தேர்வுக்கு ஒரு பரிகாரம் தேடி இருக்கலாம், அப்பவும் விட்டுட்டாங்க. இப்போ 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், பாண்டிச்சேரி சேர்ந்தவர்கள் வழங்கியிருக்கிறார்கள் திமுக கூட்டணிக்கு. இப்பொழுதாவது நாடாளுமன்றத்திலே தமிழ்நாட்டு மக்களுடைய குரலை அழுத்தமாக நாடாளுமன்றத்திலே தெரிவித்து அழுத்தம் கொடுத்து நீட் தேர்வுக்கு விலக்கப்பெற வேண்டும். வெறும் போராட்டம் பண்ணி இதெல்லாம் கண் துடைப்பு. இங்கே போராட்டம் பண்ணி என்ன பண்ணுறது? எந்த இடத்துல போராட்டம் பண்ணணுமோ அந்த இடத்துல போராட்டம் பண்ணணும். இன்றைய ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட மாடல் ஆட்சி சொல்லி இங்கே போராட்டத்தை நடத்தி இதனால் என்ன பயன்? நாடாளுமன்றத்திலே இந்த நீட் விலக்கு, நீட் ரத்து குறித்து நாடாளுமன்றத்திலே 40 நாடாளுமன்றம் இருக்கிறீங்க. அதில் அது இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி அடிக்கடி சொல்லிட்டு இருக்கார். இந்தியா கூட்டணியில் அதிகமான இடங்களில் வெற்றி பெற்றுக்கிறீங்க, பல கட்சி சேர்ந்தாலும் வெற்றி பெற்றுக்கிறீங்க. அவர்களும் துணை கொண்டு நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்து நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு இந்த அரசு, விடியா திமுக அரசும் அதோட திமுக கட்சியுடைய தலைவர் திமுக கட்சியும் பாடுபட வேண்டும்.
விக்கிரவாண்டி ஃபார்முலாவை பார்க்க போறீங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் சி. அன்புமணி இன்று வேட்புமனு தாக்கல் செய்தார்.
வேட்பாளர் திரு சி. அன்புமணி அவர்கள் இன்று வேட்புமனு தாக்கல் செய்திருக்கின்றார்.
நிச்சயமாக எங்கள் கூட்டணியின் வேட்பாளர் அன்புமணி அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறுவார். இந்த தேர்தலில் போட்டி பணத்தை மட்டும் நம்பி இருக்கின்ற ஆளும் கட்சி திமுகவிற்கும் மக்கள் பலம், பாட்டாளிகள் பலம், விவசாயிகள் பலத்தை வைத்திருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணி எங்கள் கூட்டணி வேட்பாளர் அன்புமணிக்கும் தான். 10 ஆளும் கட்சி அமைச்சர்கள் இங்கேயே தங்கி அவருடைய அதிகாரங்கள் எல்லாம் தவறாக பயன்படுத்தி இப்பொழுதே வாக்காளர்களுக்கு எவ்வளவு பணம் கொடுக்கலாம், எப்படி அவர்களை வாங்கலாம் என்றெல்லாம் சமீபத்தில் நடந்த ஈரோடு இடைத்தேர்தலை போன்று செய்யலாம் என்று எல்லாம் கனவில் இருக்கின்றார்கள். அது விக்கிரவாண்டி தொகுதியில் நடைபெறாது. காரணம், இது எங்களுடைய பகுதி, எங்களுடைய தொகுதி, நாங்கள் பலமாக இருக்கின்ற தொகுதி. கடந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் பெண்ணாகரம் ஃபார்முலா. இப்பொழுது நீங்கள் பார்க்க இருக்கிறீர்கள் விக்கிரவாண்டி ஃபார்முலா. பெண்ணாகரம் ஃபார்முலாவிலே களத்தில் இறங்கி வீடு வீடாக சென்று மக்களிடம் வாக்குகளை சேகரித்து அங்கே இரண்டாவது வந்தாலும் உண்மையான வெற்றி எங்களுக்கு தான் கிடைத்தது. சமூக நீதி பேசுவதற்கு திமுகவுக்கு எள்ளளவும் தகுதி கிடையாது, எள்ளளவும் தகுதி கிடையாது. மேடைக்கு மேடை சமூக நீதினு வாய்க்கீழே பேசிட்டு இருக்காங்களே, என்ன சமூக நீதி பண்ணீங்க நீங்க? கலைஞர் திமுக வேறு, ஸ்டாலின் திமுக வேறு. ஸ்டாலின் திமுக இப்போ இருக்கின்ற திமுக சமூக நீதிக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஏன்னா திரு ஸ்டாலின் அவர்களை சுத்தி இருக்கின்ற ஒரு 4-5 அமைச்சர்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் கிடையாது. அந்த அமைச்சர்கள் பேச்சை கேட்டுதான் ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டு இருக்காருன்னு நான் சொல்றேன். நான் அவங்க அமைச்சர்களாக நான் பார்க்கல, அவங்கள வியாபாரிகள் வணிகர்களாக நான் பார்க்கிறேன். அதுல ஒரு 3 வணிகர்கள் இந்த தொகுதியில பொறுப்பு எடுத்திருக்காங்க. இப்போ எதுக்கு கே நேருக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா? எதுக்கு வந்திருக்காரு இங்க பொறுப்பு? வியாபாரி. ஏவா வேலுக்கும் சமூக நீதிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? பொன்முடிக்கும் சமூக நீதிக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இல்ல. ஆனா இவங்க எல்லாம் இங்க பொறுப்பு எடுத்துக்கிட்டு என்ன எப்படியாவது வாக்காளர் விலை கொடுத்து வாங்கலாம், அதுக்காக தான் இங்க போட்டிருக்கிறாங்க.
மீண்டும் ஹைகோர்ட்டை நாடப்போகும் செந்தில்.
சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் கடந்த ஆண்டு செந்தில் பாலாஜி கைதானார். இது தொடர்பான வழக்கு சென்னை செஷன்ஸ் கோர்ட்டில் நடந்து வருகிறது. 39வது முறை நீட்டிக்கப்பட்டிருந்த செந்தில் பாலாஜியின் கோர்ட் காவல் இன்றுடன் முடிந்தது. புழல் சிறையிலிருந்து காணொலி வாயிலாக செந்தில் பாலாஜி ஆஜரானார். முன்னதாக அமலாக்கத்துறை தொடர்ந்த சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி செந்தில் தாக்கல் செய்த மனு மீது இன்று தீர்ப்பு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. மனு மீதான உத்தரவை தள்ளி வைக்க கோரி செந்தில் தரப்பில் மீண்டும் புதிய மனு தாக்கல் செய்யப்பட்டது. வங்கி விவரங்களை வழங்க கோரி தாக்கல் செய்த மனுக்களை தள்ளுபடி செய்தது தொடர்பாக சென்னை ஹைகோர்ட்டில் மேல்முறையீடு செய்ய உள்ளோம். கோர்ட் உத்தரவின்படி வழங்கப்பட்ட வங்கி ஆவணங்களில் வேறுபாடுகள் உள்ளதால் விடுபட்ட ஆவணங்களை வழங்க உத்தரவிட வேண்டும். இதனால் வழக்கிலிருந்து விடுவிக்க கோரிய மனுவின் தீர்ப்பினை தள்ளி வைக்க வேண்டும் என கூறப்பட்டிருந்தது. புதிய மனு மீது அமலாக்கத்துறை பதிலளிக்க நீதிபதி அல்லி உத்தரவிட்டார். செந்திலின் கோர்ட் காவலை 40வது முறையாக 25ஆம் தேதி வரை நீட்டித்தும் நீதிபதி உத்தரவிட்டார்.
பொருளாதார நிபுணர்களுடன் நிர்மலா ஆலோசனை. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் 2024-25 நிதி ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை அடுத்த மாதம் தாக்கல் செய்யவுள்ளார். இதற்கான பணிகளில் நிதி அமைச்சகம் மும்முரமாக ஈடுபட்டுள்ளது. இந்நிலையில் நாட்டின் முன்னணி பொருளாதார நிபுணர்களுடன் பட்ஜெட் முந்தைய ஆலோசனைக் கூட்டத்தை நிர்மலா சீதாராமன் நடத்தினார். இந்த கூட்டத்தில் மத்திய நிதித்துறை இணை அமைச்சர் பங்கஜ் சௌத்ரி, நிதித்துறை செயலாளர், பொருளாதார விவகாரங்கள் துறை செயலாளர்கள், ரெவென்யூ மற்றும் கார்ப்பரேட் துறை செயலாளர், தலைமை பொருளாதார ஆலோசகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.